அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் கா Vimala. நான் டாக்டர் S N S Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இன்றைய பகுதியில் நாம் காண இருப்பது பத்து பாட்டு நூல்களுள் ஒன்றான மலைப்படுகடாம் எனும் நூலிலுள்ள நன்னனது நாட்டின் சிறப்புகளையும் அவனது சிறப்புகளையும் காணலாம். பகுதிக்கு செல்வதற்கு முன் நூல் குறித்து சிறிது விளக்கத்தை காணலாம். இதன் பாவகை ஆசிரிய பாவாகும். பத்துப்பாட்டு நூல் வரிசையில் பத்தாவதாக அமைந்துள்ள நூல் மலைப்படுகடாம் எனும் கூத்தராற்றுப்படையாகும். இதனை இயற்றியவர் இரண்ய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் என்னும் புலவர் ஆவார். ஆற்றுப்படை நூல்களுள் ஐநூ ஒன்றான ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளை கொண்டுள்ள இந்நூல் இரண்டாவது பெரிய நூலாக கருதப்படுகிறது. முதல் நூல் மதுரை காஞ்சி எனவும் அதற்கு அடுத்தபடியாக மிக நீண்ட பாடல்களை கொண்ட நூலாக மலைப்படுகடாம் எனும் கூத்தராற்றுப்படை விளங்குகிறது. இந்நூல் நவிரமலையின் தலைவனான நன்னன் சேய் நன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. இப்பகுதியில் நன்னனது மூதூரின் இயல்பு, மூதூர் மக்கள் விருந்து எவ்வாறு எதிர்கொண்டனர், முற்றத்தில் நின்று விரலியர் நன்னனை போற்றிய செய்திகள், கூத்தர்கள் நன்னனை போற்றிய செய்திகள் மற்றும் நன்னன் கூறும் முகவன் உரை, நன்னனது கொடைத்தன்மை மற்றும் சங்ககால மன்னர்களின் கொடைச்சிறப்பு முதலியவற்றை அறிந்து கொள்ள இந்நூல் உதவியாக இருக்கிறது. ஆற்றுப்படை நூல்களுள் பத்துப்பாட்டு நூல்களுள் ஆற்றுப்படை சார்ந்த நூல்கள் ஐந்து ஆகும். அவற்றுள் ஆற்றுப்படை என்பது பரிசு பெற்ற பாணன் ஒருவன் பரிசு பெற விரும்பும் பாணன் ஒருவனுக்கு வழிப்படுத்தி அல்லது நெறிப்படுத்தி அமை நெறிப்படுத்தி அனுப்புவது ஆற்றுப்படையாகும். இதன் வழி ஏழ்மையில் உள்ள ஒரு பாணனின் வாழ்க்கை வளமுள்ளதாக மாறுவதற்கு ஆற்றுப்படை உதவுகிறது. இன்றைய பகுதியில் நன்னனது மூதூரின் இயல்பு குறித்து காணலாம். நன்னனது மூதூரின் இயல்பு பாடல் வரிகளில் நோக்கும்போது நிதியம் துஞ்சும் நிவந்து ஓங்கு வரைப்பின் பதியலில் அறியா பழங்குடி கெளியி வியலிடம் பெறா விழுப்பெரும் நியமத்து ஆறு கிடந்தென்ன தெருவின் சாறு என இகழுநர் வெறுவும் கவலை மருகின் எனும் வரிகள் அவனது ஊரின் இயல்பினை எடுத்தியம்புகிறது. மக்களா ம மக்கள் கூட்டத்தால் எப்போதும் ஆரவாரம் மிகுந்த பகுதியாக நன்னனது மூதூர் இருக்கின்றது. மக்கள் மகிழ்ச்சியுடன் எப்பொழுதும் திருவிழா கோலம் பூண்ட நகரமாக நன்னனது மூதூரின் இயல்பு இருந்ததனை ஆறு கிடந்த ஆறு என கிடந்த தெருவின் சாறு என இகழுநர் வெறுவும் கவலை மருகின் எனும் வழிகள் எடுத்துரைக்கின்றன. இதன் வழி மக்கள் மிக்க மகிழ்ச்சியுடனும் அச்சமின்றியும் வாழ்ந்ததை இந்த வரிகள் வழி காண முடிகிறது. அதற்கு அடுத்தபடியாக நன்னனது மூதூர் மக்கள் எவ்வாறு விருந்தினரை எதிர்கொண்டனர் என்பதை குறித்து காணலாம். பொருந்தாதெவ்வர் இருந்தலை துமிய பருந்து படக்கடிக்கும் ஒள்வாள் மறவர் கருங்கட்டை எக்கம் சாத்திய புகுதலின் அருங்கடி வாயில் அயராது புகுமின் மன்றில் விதியும்னோர் கேட்புல பரிசிலர் வெல்போர் செய்ய பெருவிரல் உள்ளி வந்தோர் மன்ற அளியர் தாமென கண்டோர் எல்லாம் அமர்ந்து இனிது நோக்கினர். அதாவது மூதூர் மக்கள் விருந்தோம்பல் பண்பிலும் சிறந்து விளங்கினர். மன்னனை காண வந்தவர்கள் மன்னன் தான் பரிசளிப்பான் என்று காத்திராது மக்களும் மிக்க மகிழ்ச்சியுடன் வந்த விருந்தினரை வரவேற்று உபசரித்து முகமன் உரைகளை உரைத்து அவர்களுக்கு விருந்தோம்பல் பண்பினை, அதாவது தமிழ் பண்பாட்டிற்கே உரிய விருந்தோம்பல் பண்பினை சிறப்பாக எடுத்து என்பதை இதன் வழி கா அறிய முடிகிறது. மேலும் மக்கள் விருந்தினரை மகிழ்ச்சியுடன் வரவேற்றது மட்டுமல்லாமல் அவர்களுடன் சிறிது நேரம் உரையாடி அவர்களுக்கு வழங்க வேண்டிய பரிசு பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை வழங்கி மகிழ்ச்சியுடன் வரவேற்று அரண்மனைக்கு அழைத்து சென்றதை இந்த செய்திகளின் வழி காண முடிகிறது. இவ்வாறாக நன்னனது மூதூரின் இயல்பும் நன்னனது மக்கள், அதாவது நன்னனை காண விரும்பிய பாணர்கள் அல்லது பரிசிலர்கள் மன்னனை காண்பதற்கு முன் மக்கள் எவ்வாறு பெருந்தன்மையுடன் நடந்து கொண்டனர் என்பதனை இந்த பாடல் வழி அறியும் பாடல் வழி வெளிப்படுவதை காண முடிகிறது. அதனை மன்றில் வதியூர் கேட்புள்ள பரிசிலர் வெல்போர் செய்ய பெருவிரல் ஒளி வந்தோர் மன்ற அழியர் தாம் என கண்டோர் எல்லாம் அமர்ந்து இனிதின் நோக்கி, கண்டோர் எல்லாம் அமர்ந்து இனிதின் நோக்கி எனும் வரிகள் வழியாக பரிசு பெற தகுதியுடைய மக்கள் நம் மன்னனை தேடி வந்துள்ளனர் என்பதன் மூலம் மக்கள் வந்த விருந்தினரை சிறப்பாக வரவேற்றனர் என்பதை காண முடிகிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.